ஏறிடவே என் கந்தளத்தை மாமுருகன் காக்க. புறம் கையை அயிலோன் காக்க, பொறிகர விரல்கள் 10 பிறங்குமால் மருகன் காக்க, பின் முதுகை சேய் காக்க. ஊன்நிரை வயிற்றை மாந்தை ஊதியோன் காக்க, வம்புதோள் நிமிர்ச்சுரேசன் உந்தி சுழியினை காக்க. குய்யனாரினை அஞ்சு கௌரி நந்தனன் காக்க. பீஜ ஆணியை கந்தன் காக்க, ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடா இடுப்பை வேல் இறைவனார் காக்க காக்க. அம்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடும் பொருள் காங்கேய பிளரடி தொடையை காக்க. செஞ்சரன் நேராத திமிரு முன் தொடையை காக்க. ஏரக தேவனின் தாளிரு முழங்காலும் காக்க. சீருடை கணுக்கால் தன்னை சீரலைவாய் வேல் காக்க. நேருடை பரடிரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க. சீரிய குதிகால் தன்னை திருத்தோய் மலையன் காக்க. ஐயுறு மலையன் பாதத்து அமர் 10 விரலும் காக்க. பையுறு பழனிநாத பரணகம் காலை காக்க. மெய்யுடன் முழுதுமாதி விமலன் சண்முகவன் காக்க. தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒளியெழு உரத்த சத்த தொடுவரு பூத பிரேதம் பலிகொள் ராக்கத பேய் பலகணத்து எவை ஆனாலும் கிரிகள் போல் எனவே காக்க கொடுவரு செய்யும் சூன்ய வழியுள மந்திரதந்திரம் வருந்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எஃகம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என்மேலே ஓச்சி தீங்கு செய்யாமல் என்ன திருக்கைவேல் காக்க காக்க. அவ்வியமுளரும் முன்போர் அசடர் பேய் அரக்கர் உள்ள தெய்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மாகட்ட அளவியே வருவராயின் சரசரமென முரக்கும் கவ்வுடைய சூரசண்டன் கை அயில் காக்க காக்க. கடுகிட வாழ்ந்த சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோண குரங்கு கோல மாசலம் தம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க. சாணவி உனைவேல் காக்க. நகரம் போல் தலி ஞானவேல் காக்க. வன்புள் சிகரி தோல் நண்டு காலி செய்ய நாயேறு ஆல பள்ளி நாகமுடை ஒத்தி ஊரன் அழிவண்டு புலியன் பூச்சி புகமில இவையில் ஏரோர் ஊரிலால் ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன் மீனையிலும் நட்டுடை திருக்கை மட்டும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் நெடுந்துயர் தாக்கே உள்ள குளத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வே பலத்துடன் இருந்து காக்க. பாவகி கூர்வேல் காக்க. நாமழியும் பரியன் கைவேல் நவகிரக கோள் காக்க. சுமவிழி நோய்கள் தந்த சூளை அக்கிரண ரோகம் திமிர்கழல் வாதம் சோக சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் தயவேல் காக்க. டமரகத்து அடிபோலைக்கும் தலையிடை கண்டமால் குமருவி குருதி கும்ம குடல்வழி ஈழைகால் நிமிரநாது இருந்து வெட்ட தீ பிற மோகமெல்லாம் எமை அடையாமலே குன்று எறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கமில்லா வித்தையறிவும் ஆசுரங்கள் கைகால் முணக்கமே குறைக்கும் குற்றம் மூலவென் மூளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் தண்ணி தாளம் என்றும் அறையும் இந்த பிணி சூலம் என ஆளாமல் பெரு சக்தி வடிவேல் காக்க. தவனமாரோகவாதம் சைத்தியமாரோகமே சுகரவே செய்யும் மூளை சூடு இளைப்பு உடற்புற்று விக்க அவதி செய் வேதி தீங்கு அண்டவா அதங்கள் சூளை எவையும் என்னிடத்தில் எய்தாமல் எம்பிரான் இனிமேல் காக்க. நமைப்புரு கிரந்தி வீக்கம் அணுகிடும் பாண்டு சோகம் அமைத்திடு கருமை வெண்மை ஆகுவல் தொழுநோய் காக்கல் இமைகும் உருவழி போடில் உடைந்து கந்தரால் இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்று துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேன் எம்பட அரினும் என்னை கொள்ளையில் தாரகாரி ஓம் ரீம் ஏ காக்க. மண்ணினும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை தளத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிளத்தினுள்ளும் வேறு எந்தும் இடத்தும் என்ன நன்னி வந்து அருள் ஆர் சக்திநாதன் வேல் காக்க காக்க. யகரமே ஓர் சூழ் ஏந்தும் நரும் புயன்வேல் முன் காக்க. அகரமே உதரமீது அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடு ஆறுமானின் தங்கைவே நடுவில் காக்க. சிகரமின் தேவமேலி திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழிதேவ விநாயகன் வள்ளி பங்கம் செஞ்சாய்வேல் கிழங்கு திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடும் திசையில் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கினில் எஞ்சிடா கதிர்காமத்தோனிகளுடைய கரவேல் காக்க. பகரமோர் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனம் செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ் எனை நிருதிக்கு நிலை பெறக் காக்க. மேற்கிளிகள் அகில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க வடதிசையில் எண்ணில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க. விடையுடைய ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞானும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கடக்கையில் தூங்கும் ஞானும் இருதுளைத்தோள் வேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையன கைவேல் வழங்கும் நல் ஊன் உண்ணும் போதும் ஆர் விளையாட்டின் போது பழந்தர போற்றும் போது பணிந்து நெஞ்சம் அடங்கும் போது செழுங்குணத்தோடு காக்க. திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏறிடும் வயோதிகத்தில் பலர் ஆறுமுக சிவன்தான் அந்தனை காக்க காக்க. ஒளி ஏறு காலை முன் எல்வோம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோழி தோகை இறைமுன் இரவில் காக்க. நிழலுடை சூர்பகை தேதிகள் பின் இரவில் காக்க. நரவு சேர் தாச்சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க. மறைதொடு குழகன் எம் கோன் மாறாது காக்க காக்க. இளமென தொண்டரோடும் இணங்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவன காக்க.
நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க காக்க. இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்த தொழுவுரை காக்க. இத்தனை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தேன்.